கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் என்கிற ஒரு செய்தியை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அழகாக அந்த பதம் போட்டிருக்குது, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மை. இந்த வசனத்தை நீங்க வந்து ஒவ்வொரு வார்த்தையாக பிரிச்சு பிரிச்சு பார்த்து பார்த்தீங்கன்னா, வெறும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று சொல்லல, நான் அளிக்கும் நன்மையினால். இன்னைக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வரக்கூடிய நன்மை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், அற்புதமா இருக்கும். ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுடைய நன்மை நமக்குள்ள வந்துச்சுன்னா அது சமாதானம் மிகுந்ததா இருக்கும், அது கவலையை மாற்றக்கூடிய ஒன்றா இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றா இருக்கும். அப்படிப்பட்ட நன்மைகளினால் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை திருப்தியாவார். அவர் நம்மை திருப்தியாக்கக்கூடியவராய் இருக்கிறார். அப்ப இதுல வரக்கூடிய ஒரு பதம் என் ஜனங்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நான் உம்முடைய ஜனமாய் தொடர்ந்து வாழ்ந்து நீர் எங்களுக்கு தரக்கூடிய நன்மையினால் நாங்கள் திருப்தியாக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். திருப்தியான வாழ்வு என்பது ஆண்டவர் தரக்கூடிய நன்மையினால் நிறைந்திருக்கிறது. உலக பிரகாரமான காரியங்கள் நம்மை திருப்திப்படுத்தாது. கொஞ்சம் சம்பாதிக்கிறவனுக்கு இன்னும் வேணும், ஒரு சின்ன வீடு கட்டினவனுக்கு இன்னும் ஒரு பெரிய வீடு, ஒரு தோட்டம் வாங்கினா இன்னொரு தோட்டம், இப்படிதான் மாறி மாறி காணாது காணாது காணாதுன்னு ஓடிக்கிட்டு இருப்போம். ஆண்டவர் அளிக்கக்கூடிய நன்மையை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் திருப்தியானவனாயிருப்பான், அல்லது திருப்தி உள்ளவனாய் இருப்பான். தாகம் இருக்காது, போதும் என்கிற மனதை ஆண்டவர் கொடுத்து வழி நடத்துவார். அதனாலதான் என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால், ஆண்டவரே உம்முடைய நன்மையினால் எங்களை திருப்தியாக்கும் ஆண்டவரே, உம்முடைய நன்மையினால் எங்களை திருப்தியாக்கும் ஆண்டவரே என்கிற ஒரு சிந்தனையோடு கூட நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய நன்மையினால் நாங்கள் திருப்தியாக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டி அருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.